ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான மீன் குழம்புங்க. இது டேமில் வாங்கிட்டு வந்த ஜிலேபி மீனை வச்சு தான் நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். வீடியோக்கு அப்புறமா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஜிலேபி மீன் எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது டேமில் தான் போய் வாங்கிட்டு வந்தார். மீனே பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் நம்மளுக்கு பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம சமைக்கும் போது அந்த கவுச்சி ஸ்மெல்லு அவ்வளோவா வராது. அதனால் இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. இப்போ இது மசாலா வதக்கிறதுக்கு தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்திருக்கேன். ஒன்றரை கிலோ மீனுக்கு பார்த்தீங்கன்னா கால் கிலோ வெங்காயம் சரியாக இருக்கும். அது சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது வதங்கும் போதே நம்ம சேர்த்துட்டோன்னா அந்த ரா ஃப்ளேவர் இருக்காது. அதனால இப்போ உள்ளுக்குள்ளே நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பழத்தையும் நல்லா கலந்து விட்டு இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறிக்கட்டும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ வதக்கி வச்ச வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அதை குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இது ரெண்டையும் போட்டோம்னா தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா அரைப்படாது. அதனால இப்போ வதக்கி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம இதில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு டேஸ்ட்டே இந்த வெந்தயத்துடைய அந்த ஃப்ளேவர் தான். இதுலேயே கடுகு போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா கொஞ்சம் சவந்து வந்துக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சுக்கணும். அதோட சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி பழம், கொஞ்சமாக வெங்காயம் இது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இது கொஞ்சம் சவந்து வந்துக்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலாவை இப்போ இதோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு புளிக்கரைசலையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே புளிக்கரைசலை சேர்த்து விட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சக்தி மீன் குழம்பு ப பொடி பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த டயத்தில் கொஞ்சமாக நம்ம ஒரு அரை செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா ஒரு கொதி வந்துக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் நல்லா கழுவி எடுத்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மீன் பார்க்கும்போதே அப்படியே அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டோம்னா அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான், மீனெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அப்படியே ஒரு டைம் அப்படியே கலந்து விட்டு நம்ம மூடியை போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஆனால் ஸ்டவ்வை ஃபுல்லாக வைக்க வேணாம், மீடியம் தீ வச்சாலே போதும். இப்போ மீன் குழம்பு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கொதிக்க வச்சு எடுத்து பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதனால தான் காட்டத்தில் பேச முடியல. சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.